ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
அருள் பெறுவாரடியார் தம் அடியனேற்கு ஆழியான் அருள் தருவான் அமைகின்றான். அது நமது விதிவகையே இருள் தருமா ஞாலத்துள் இனி பிறவியான் வேண்டேன். மருளொளி நீ மடநெஞ்சே வாட்டாத்தான் அடிவணங்கே. அருள் பெறுவாரடியார் தம்மடியனேற்கு ஆழியான் அருள் தருவான் அமையின்னான். அது நமது விதிவகையே இருள் தருமா ஞாலத்துள் இனி பிறவியான் வேண்டேன். மருள் ஒளி நீ மடநெஞ்சே வாட்டாத்தான் அடிவணங்கே. வாட்டாத்தான் அடிவணங்கி மாஞால பிறப்பறுப்பான். கேட்டாயே மடநெஞ்சே கேசவனெம்பெருமானை பாட்டாய பலபாடி பழவினைகள் பத்தறுத்து நாட்டாரோடியல் ஒளிந்து நாரணனை நன்னினமே நன்னினம் நாராயணனை நாமங்கள் பல சொல்லி மண்ணுலகில் வளம் மிக்க வாட்டாத்தான் வந்து இன்னு விண்ணுலகம் தருவானாய் விரைகின்றான். விதிவகையே எண்ணினவாறாகா இக்கருமங்கள் என் நெஞ்சே என் நெஞ்சத்துள்ளிருந்து இங்கிருந்தமிழ் நூல் இவை மொழிந்து வன்னெஞ்சத் திரணியனை மார்விடந்த வாட்டாத்தான் மண் அஞ்சப் பாரதத்து பாண்டவர் காப்படை தொட்டான். நல் நெஞ்சே நம்பெருமான் நமக்கருள்தான் செய்வானே. வானேர வழி தந்த வாட்டாத்தான் பணிவகையே நானேறப் பெறுகின்றேன். நரகத்தை நகு நெஞ்சே தேனேறு மலர் துளவம் திகழ்பாதன் செழும்பறவை தானேறித் திரிவான தாழிணை என் தலைமேலே தலைமேல தாழிணைகள் தாமரைக்கண் என்னம்மான் நிலை பேரான் என் நெஞ்சத்து எப்பொழுதும் எம்பெருமான் மலை மாடத் தரவணை மேல் வாட்டாத்தான் மதம் மிக்க கொலையானை மறுப்பொசித்தான். குறைகழல்கள் குருகினமே குறைகழல்கள் குருகினம் நம் கோவிந்தன் குடிகொண்டான். திரை குழுவு கடல் புடைசூழ் தென்னாட்டு திலதமன்ன வரை குழுவு மணிமாட வாட்டாத்தான் மலரடி மேல் விரை குழுவு நறுந்துளவம் மெய் நின்னு கமழுமே. மெய் நின்னு கமழ் துளவ விரையேறு திருமுடியன் கை நின்ன சக்கரத்தன் கருதுமிடம் பொருது புனல் மை நின்னவரை போலும் திருவுருவ வாட்டாத்தார்க்கு என்னன்னி செய்தேனா என் நெஞ்சில் திகழ்வதுவே. திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார் சேர்விடம் தன் வாட்டாறு புகழ்கின்ற புள்ளூர்தி போரரக்கர் குலம் கெடுத்தான் இகழ்வின்னி என் நெஞ்சத்து எப்பொழுதும் பிரியானே. பிரியாதாட்சி என்று பிறப்பறுத்தாளரக் கொண்டான் அரியா இரணியனை ஆகங்கீண்டானன்னு பெரியார்காட்பட்டக்கால் பெறாத பயன் பெறுமாறு வரிவாழ்வாய் அரவணை மேல் வாட்டாத்தான் காட்டினனே. காட்டித்தன் கனைகழல்கள் கடுநரகம் புகலொழித்த வாட்டாத்தெம்பெருமானை வளங்குருகூர்ச்சடகோபன் பாட்டாய தமிழ் மாலை ஆயிரத்துள் இப்பத்தும் கேட்டு ஆரார் வானவர்கள் செவிக்கினிய செஞ்சொல்லே. காட்டித்தன் கனைகழல்கள் கடுநரகம் புகலொழித்த வாட்டாத்தெம்பெருமானை வளங்குருகூர்ச்சடகோபன் பாட்டாய தமிழ் மாலை ஆயிரத்துள் இப்பத்தும் கேட்டு ஆரார் வானவர்கள் செவிக்கினிய செஞ்சொல்லே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.